வெரசா நட. அப்பா வாயா வா. இரியா, இந்த மாட்டை கட்டி விட்டு வரேன். கொஞ்சம் சீக்கிரமா வாங்கப்பா, முக்கியமான விஷயம் பேசணும். முக்கியமான விஷயமா? என்னதியா? மாட்டை கட்டி விட்டு வாங்கப்பா. ஆ, இந்த இரியா கட்டி விட்டு வரேன். வெரசா வெரசா. ராசா என்னப்பா சொல்லு. அப்பா, அம்மா இருக்கிற வரைக்கும் சீதா வாழ்க்கையில உருப்படவே மாட்டாப்பா. அவ சந்தோஷமாவே வாழ்றதுக்கு அம்மா விட மாட்டாங்கப்பா. என்னையா சொல்ற? அப்பா, மச்சான் நேத்தே தான் என்கிட்ட சொன்னாரு, சீதாவை திருத்தி நம்ம குடும்பத்தோட ஒன்னா அவளோட வாழ வைக்கணும்னா அதுக்கெல்லாம் நான் சில திட்டம்லாம் வச்சிருக்கேன், அதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இருக்காருன்னாரு. அதே மாதிரி நேத்து வேலை முடிச்சோடனையும் வீட்டுக்கு சீதா இருக்கிற வீட்டுக்கு வராம அவங்க அம்மா அப்பா வீட்டுல போய் சாப்பிட்டுட்டு அங்கேயே தூங்கி இருக்காரு. இவ ராத்திரியெல்லாம் பதறி இருப்பா போல இருக்கு அவரை காணோன்னு. இவ அவ்வளோ பதறவெல்லாம் இருந்திருந்தா எதிர்த்த வீடு தானே அத்தை மாமா வீடு, அங்க போயிட்டு ஒரு வார்த்தை பேசியிருக்கலாம். ஆனா அங்க போய் கேட்காம இவ பாட்டுக்கு இருந்துட்டு காலையில அவங்க வீட்டுக்கு போயிருக்கா. அவர் அங்க தூங்குறத பார்த்தோன்னே வாழு வாழுன்னு கத்திட்டு அம்மாவுக்கு போனை போட்டு இந்த மாதிரி பண்றாரு, கேட்டதுக்கு என்னையவே திமிரா பேசுறாரு, எனக்கு இங்க இருக்கவே பிடிக்கல அப்படி இப்படின்னு இருக்கா. அது இல்லாம இந்த அம்மா கிட்ட சொல்லவும் இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, எனக்கு தெரிஞ்ச ஒரு மந்திரவாதி இருக்காரு, அவர்கிட்ட வந்து கயிறு வாங்கி மாப்பிள்ளை கட்டி அவர் பொட்டி பம்பா அடக்கி உன் பேச்ச கேட்கற மாதிரி வைக்கிறேன், அவங்க குடும்பத்தை வெறுக்க வைக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நியாயமாப்பா? ஆ? ஏற்கனவே என்கிட்ட அப்படிதான் காவியா நம்ம வீட்டுல இருக்கும்போது அவளை பத்தி அதை இதுன்னு சொல்லி கொடுத்து எங்க ரெண்டு பேத்தையும் பிரச்சனை பண்ணி பிரிச்சாங்க. இப்ப அதே மாதிரி அவளையும் பண்ணலான்னு பாக்குறாங்கப்பா. இதெல்லாம் செட் ஆகும்னு எனக்கு தோணல. இவங்க வாயினாலேயே அவ வாழ்க்கையை என்னோட வாழ்க்கை மாதிரி ஆக போகுது. எனக்கு கூட பிரச்சனை இல்லை, நான் ஒரு ஆம்பளை பையன், வெளியில வேலைக்கு போறேன் வைக்கிறேன், அதனால எனக்கு தெரிஞ்சுக்கல. ஆனா சீதா அப்படியாப்பா, அவளுக்குன்னு ஒரு வாழ்க்கைன்றது வேணும். அவ ஒரு பொண்ணு, வெளியே போனா அது எவ்வளவு கஷ்டம், அதுவும் இந்த சமுதாயத்துல எவ்வளவு கஷ்டப்படணும், அதெல்லாம் அவ புரிஞ்சுக்காம இருக்கிறாப்பா. எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. இதுல வேற மந்திரவாதி, சூனியா, கயிறு, அது இதுன்னு இதெல்லாம் என்னப்பா? ஆ, கொஞ்ச நாளா எதுவும் பேசல வைக்கல, நான் பாட்டுக்கு இருக்கிறேன்னு ஆட்டம், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல. இல்லப்பா கயிறு வாங்குறேன் அது இதுன்னு குடும்பத்துல இருக்கிற பொண்ணுங்க இப்படியாப்பா பேசுவாங்க? அவளை மனசு திருந்தி மாப்பிள்ளைக்கு ஏத்த மாதிரி நடந்துக்கப்பா, சந்தோஷமா இரு அப்படி இப்படின்னு சொல்றதுக்கு இல்ல. பொட்டி பாம்பா அடக்குறாங்களாம். இப்ப யார் வருத்தப்பட்டுக்கிட்டு அழுதுகிட்டு கிடக்குறா? அன்னைக்கே மாப்பிள்ளையோட ஒழுங்கா இருந்திருந்தா அவங்க வீட்லயே இருந்திருக்கலாம். அதை விட்டுட்டு ஆடிக்கிட்டு வாரேன் நான் தனி கொடுத்தனம் தான் போவேன்னு இங்கேயும் வந்து பிரச்சனை. இதெல்லாம் எங்கிட்டு போய் முடியும்னே தெரியலப்பா.
ம் ம். சரி, கொடுக்க வேண்டியதை கொடுத்தா தான் திருந்த வேண்டியவங்க திருந்துவாங்க. அது வரைக்கும் இப்படிதான் இருக்கும். நான் பாத்துக்கிறேன். அப்பா வண்டியில தான் வந்திருக்கேன், நீங்க வண்டியை எடுத்துட்டு போங்க, நான் வேலைக்கு அப்படியே கிளம்பிக்கிறேன். ம் சரியா.
என்னதான் அவங்க அக்கா வீட்டில் பேசினாலும் அண்ணி வீட்லயும் பேசிதானே ஆகணும் அத்தாச்சி.
ஆமாமா, அவங்க முன்ன நின்று பண்ணணும். பிள்ளைக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் அவங்க வீட்டுக்கு வந்து கேட்கணும் வைக்கணும். இங்க நம்ம வண்டி கட்டிக்கிட்டு போய் அவங்க கிட்ட என்ன பண்றது ஏது பண்றதுன்னு கேட்க முடியுமா? அவங்க அக்கா கிட்ட கேட்போம், அவங்களுக்கு வேணா கூட்டிக்கிட்டு போய் அவங்க வீட்டுல வச்சு பேசுவோம். உங்க அண்ணன் தான் யாரையும் மதிக்க மாட்டேங்கிறாரு வைக்க மாட்டேங்கிறாருன்னு சொல்றியே.
ஆமா அத்தாச்சி, அவங்க இருந்தாங்கன்னா கொஞ்சம் இதா பேசுவான்.
எதுனாலும் சரிம்மா, மகாவுக்காக நம்ம எல்லாத்தையும் பொறுத்துக்குவோம்.
ஐயா, நீ சொல்ற மாதிரி மகாவுக்காக நாங்க பொறுத்துக்கிறோம். ஆனா அவனை மாதிரி திமிரு பிடிச்சா ஆணவக்காரனுக்கிட்டலாம் பொறுத்துக்கணுன்ற எந்த அவசியமும் இல்ல.
ம்.
என் பையனுக்கும் தான் கல்யாணம் ஆனிச்சு. எத்தனை வருஷம் இப்ப எத்தனை வருஷம் ஆயிப்போச்சு. ஒரு நாளாவது மாப்பிள்ளைன்ற மரியாதை கொடுக்காம நீங்களா இருந்திருக்கீங்களா? இல்ல எனக்கு தான் மரியாதை கொடுக்காம இருந்திருக்கீங்களா? பொண்ணை கட்டி கொடுத்துருக்கோமே, அந்த வீட்டுல மாப்பிள்ளைய கவனிக்கணும், குடும்பத்தை கம்ம கவனிக்கணும், இப்ப புள்ள மாசமா இருக்கே இந்த நேரத்துல வந்து சோறாக்கி போட்டு எல்லாம் பார்க்கணும் வைக்கணும், எல்லாம் இவன் என் முன்ன நின்று பண்ணணும். ஆனா இவன் என்னமோ செலவாயிடும்ட்டு ஒதுங்கி ஒதுங்கி நின்னுக்கிறான். இவனுக்கு நம்ம வெத்தலை பாக்கு வச்சு அழைக்கணும்னு ஏதாவது ஒண்ணு இருக்குதா என்ன?
ஐயோ, இந்த அத்தையை வேற கூட்டிட்டு போறோம். இவங்க வேற வாய் வச்சுட்டு கம்முன்னு இருக்க மாட்டாங்க. இவரு ஒண்ணு பேச, இவங்க ஒண்ணு பேச, அப்புறம் மாத்தி மாத்தி ஏதாவது ஒண்ணு பேசி பிரச்சனை வந்துருச்சுன்னா என்ன பண்றது? வளகாப்பு எப்படி பண்ண போறேனே தெரியலையே.
ஆண்டவா, நீங்க தான் எங்களுக்கு உறுதுணையும் பாதுகாப்பாக இருக்கணும் சுவாமி. ஆண்டவனே போற்றி போற்றி.
மாமா,
ம் சொல்லு.
நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
நான் என்னத்த நினைக்கிறேன்னா,
நானும் பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். நீங்க என்கிட்ட பேச கூட மாட்டேங்கிறீங்க.
நீ பாட்டுக்கு உட்கார்ந்துருந்த நான் பாட்டுக்கு சாமி கும்பிட்டு கிளம்புறேன், அவ்வளவுதானே.
என்ன சாப்பிட்டியான்னு கூட நீங்க கேட்கல.
நான் கேட்கலனாலும் நீ சாப்பிட்டுட்டு தானே இருந்திருப்ப. இங்க பாரு, காலையில நான் வேலைக்கு போகணும், சும்மா அழுது வலிஞ்சிட்டு இருக்காத, சரியா?
நேத்து ராத்திரி முழுக்க நீங்க வீட்டுக்கே வரல. நான் எவ்வளவு தவிச்சு போயிட்டேன் தெரியுமா?
ராத்திரி முழுக்க வீட்டுக்கு வரலனா எதிர்த்த வீட்டுலதான் உன் மாமியாரும் மாமனார் வீடு இருக்குது. ஒரு எட்டு எட்டு வச்சிருந்தீனாலே நாங்க இருக்கிறது தெரிஞ்சிருக்கோம். அப்படி இல்லையா வெளியே நின்னு அத்தை மாமா அவர் வந்திருக்காரா அப்படின்னு கேட்டிருந்தா கூட அவங்க சொல்லியிருப்பாங்க. அவங்க வீட்டுல என்ன ஆனாலும் காலடி எடுத்து வைக்க கூடாதுன்னு நீ வீராப்பா இருக்கும்போது அப்புறம் நான் என்ன பண்ண முடியும்?
அப்ப உங்களுக்கு என் மேல பாசமே இல்லையா?
பாசெல்லாம் எல்லாமே இருக்கும். உன்னோட சந்தோஷத்துக்காக தான் தண்ணி கொடுத்தனெல்லாம் வச்சிருக்கோம். நீ சந்தோஷமா தானே இருக்க?
தனியா இருக்கிறது எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா?
ஹே, உனக்கு போன் இருக்கு, டிவி இருக்கு, எல்லாமே இருக்கு. நீ நினைச்ச மாதிரி இந்த வீட்டுல சந்தோஷமா இருக்கலாம். தனியா இருக்கணும்ன்ற, இப்படி தனியா இருக்கணும்னு தானே நீ வந்த.
நான் உங்க கூட தனியா இருக்கணும்னு தான் நினைச்சேன்.
எனக்கு தனியா இருக்கிறது பிடிக்காது.
இப்ப நீங்க என்னதான் சொல்ல வரீங்க?
உன் சந்தோஷத்தை நான் நிறைவேத்திட்டேன். என் சந்தோஷம் என் அப்பா அம்மா கூட, என் மனைவியோட, என் பிள்ளைங்களோட சந்தோஷமா இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதை நீ நிறைவேத்தல. அப்படி இருக்கும்போது நான் என்ன பண்ண முடியும்?
அப்ப நான் கஷ்டப்பட்டா பரவாயில்லையா?
ஷோ, நீ எங்கம்மா கஷ்டப்படுத்துற? மாமியார் குடும்பம் இருக்கா, மாமனார் குடும்பம் இருக்கா, நாத்தனார் குடும்பம் இருக்கா, இல்ல புருஷன் குடும்பம் ஏதாவது இருக்கா? நீ பாட்டுக்கு சந்தோஷமா இருக்க. உனக்கு திங்கிறதுக்கு தீனி இருக்குது, சோறு இருக்குது, டிவி இருக்குது, போன் இருக்குது, வீட்டுல எல்லா பொருளும் நிறைஞ்சு வலிம்பி இருக்கு. அதுக்கப்புறமா நான் என்ன பண்ண முடியும்?
நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
இத சொல்ல மறந்துட்டேன் பாரு. நீ முதல்ல எல்லாம் அந்த வீட்டுல இருக்கும்போது என்கிட்ட சொல்லணும், என் அப்பா அம்மாட்ட சொல்லணும், அப்படி இப்படின்னு இருக்கு. இங்க உன்னை கேள்வி கேட்கறதுக்கு ஆளே கிடையாது. நீ இஷ்டத்துக்கு எங்க வேணாலும் போகலாம், எங்க வேணாலும் வரலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். யாரும் உன்னை கேட்க மாட்டோம்.
நீங்க வேணும்னே பண்றீங்க. அங்க இருக்கும்போது மட்டும் என் அம்மா வீட்டுக்கு போறேன்னா நான் கூட்டிட்டு போறேன், இல்ல என் மாமாவை கூட்டிட்டு போனுவீங்க. இப்ப நீ பாட்டுக்கு போன்றீங்க.
ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ, இப்போ நீ அங்க இருக்கிற வரைக்கும் உனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்கோ, உன்னைய எங்களை நம்பிதான் கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. சோ உனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது எங்களை தான் கேள்வி கேட்பாங்க உங்க அப்பா அம்மா எல்லாரும். இங்கேதான் உன் இஷ்டத்துக்கு நீ இருக்கலாமே, உன்னை இங்க கேள்வி கேட்க ஆளே இல்லையே. அப்படி இருக்கும்போது உனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா உன்னை தானே கேட்பாங்க. அப்புறம் நான் என்ன பண்ண முடியும்? சந்தோஷமா எங்க வேணாலும் போயிட்டு வா.
நீங்க வேணும்னே பண்றீங்க, எனக்கு நல்லா புரியுது.
ஏம்மா, நான் உன்னை அடிச்சு துன்புறுத்தினா, இல்ல என்னோட வார்த்தையால உன்னை கஷ்டப்படுத்தினா, இல்ல நான் தப்பா ஏதாவது பேசினா, ஒண்ணுமே இல்லையேம்மா.
புரிஞ்சு போச்சு. நீங்க வேணும்னே எனக்கு நக்கல் பண்றீங்க.
சரி, எனக்கு ஆபீஸ் டைம் ஆயிடுச்சு, ஈவினிங் பார்க்கலாம். ஓகேவா? பாய்.
நான் உங்க வீட்ல இருக்கும்போது ஒரு மாதிரி நடந்துக்கிட்டாரு, இங்க வந்து ஒரு மாதிரி நடந்துக்கிறாரு. இவரை நம்பி இங்க வந்து தப்பு பண்ணிட்டே போலயே. அம்மா சொன்னதுதான் சரி. மந்திரவாதி கிட்ட கயிறை வாங்கிட்டு வந்து மாமா கையில கட்டிருவோம், அப்பதான் நமக்கு நல்லது.
தூதுவளைய அரைச்சி தொண்டையில தான் நினைச்சு மாமங்கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா. அந்த இந்திரன் சந்திரனும் மாமன் வந்தா எந்திரிச்சு நிக்கணும். அந்த ரம்பையும் ஊர்வசியும் மாமனுக்கு தொண்டுகள் செஞ்சிடணும். அந்த காலத்து பாட்டு ஒரு பாட்டு தான்ப்பா. கேட்கறதுக்கும் பாக்குறதுக்கும் பாடுறதுக்கும் எம்புட்டு அருமையா இருக்கு. இப்போ உள்ள பாட்டெல்லாம் என்னன்னே ஒன்றும் புரிய மாட்டேங்குது, வாய்க்குள்ளேயே நுழையவும் மாட்டேங்குது.
அப்பா காதே கொய்யினுது. அடுத்தவங்களை பத்தி கேக்குறீங்களா? மண்டையில ஏதாவது இருக்கா, மண்டையில ஏதாவது இருக்கான்னு. உங்களுக்கு ஏதாவது இருக்கா? இப்படியே கதவு போட்டு அடிப்பீங்க. சாமி கதவு உடஞ்சு போயிரும் போல இருக்கு.
குறுக்கெலும்பு உடைக்கணும்னா கதவு உடைஞ்சா தப்பு இல்ல.
என்ன சொல்றீங்க?
சொல்றது என்ன, செஞ்சே காட்டுறேன்.
ஐயோ,
இந்த வீடு தான், இறங்குங்க.
அட இதுதான் அவங்க வாங்கியிருக்க புது வீடா? நல்லா அழகா இருக்கே.
ஆமா தாச்சி, நீங்க வரல தானே இங்க?
ஆமா, எனக்கு தான் உடம்பு சரியில்லையே, அதனால தான் நான் வரலையே. பரவாயில்ல, நல்லா வீடா தான் பார்த்து வாங்கியிருக்காங்க.
சரி வாங்க உள்ள போவோம். அத்தை அத்தை.
அடடே வாங்க வாங்க வாங்க.
என்னம்மா நல்லா இருக்கீங்களா?
நாங்க நல்லா இருக்கோம், நீங்க நல்லா இருக்கீங்களா? இப்பதான் வரணும்னு தோணுச்சா என்ன வீட்டுக்கு?
அப்படி இல்லம்மா, உடம்பு ஒத்துழைக்க மாட்டேங்குது.
சரிங்க சரிங்க, வாங்க. நின்னுக்கிட்டே பேசுறீங்க, உட்காருங்க. இந்தாங்க நீ. அட என்னது இதெல்லாம்? வீட்டுல பையன் இருக்கான், எதுவும் வாங்கிட்டு வராம வெறுங்கையோடய வர முடியும்? இந்தாங்க. நம்ம வீட்டுக்கெல்லாம் வெறுங்கையோட வந்தாலே போதும், இதெல்லாம் வாங்கிட்டு வரணும்ல எதுவும் இல்லை. நீங்க மட்டும் அங்க வரும்போது அள்ளி கட்டிட்டு வருவீங்க, நாங்க வாங்கிட்டு வந்தா எது எதுக்கு அப்படின்னுவீங்க. <laughs> அப்படி இல்லை, உங்களுக்கு தேவையில்லாத செலவு அதான்.
இதுல என்ன செலவு இருக்குது?
சரி உட்காருங்க, காப்பி விற்கிறேன். ஐயா அதெல்லாம் ஒண்ணு வேணா, நீ கடையில பேக்கரியில இதெல்லாம் வாங்கும்போது அங்கேயே டீ குடிச்சிட்டு எல்லாம் சாப்பிட்டுட்டு தான் வந்தோம். அங்கேயே சாப்பிட்றதுக்கு அப்புறம் எதுக்கு இங்கே வரணும்? <laughs> இல்லை நீ குடிச்சிட்டு வந்துட்டோம் நீ.
விசேஷத்துக்கு அடுத்து வருவோம்ல, அப்ப வரும்போது வயிறு முழுக்க சாப்பிட்டுட்டே போறோம்.
ம் எல்லாரும் ஒரு முடிவோட வந்திருக்கீங்க சாப்பிடக்கூடாதுன்னு. சரி உட்காருங்க.
என்னம்மா வீட்டுல யாருமே இருக்கிற மாதிரி தெரியல.
அவங்க வேலைக்கு போயிருக்காங்க. பையனும் மருமவளும் இது துருவா குட்டிக்கு தடுப்பூசி போடுறாங்க இன்னைக்கு, அதனால ஆஸ்பத்திரிக்கு போயிருக்காங்க. நான் மட்டும்தான் இன்னைக்கு வீட்டில் இருக்கேன். ஓ அப்படியா, சரி சரி சரி. மகா நல்லா இருக்கான். யாரையும் கூட்டிட்டு வராம வந்திருக்கீங்க, அன்பு குட்டியை கூட தூக்கிட்டு வரல. எல்லாரும் நல்லா இருக்காங்க. அன்பு பள்ளிக்கூடத்துக்கு போறாள் இப்போ, அதனால அங்கே வீட்லேயும் ஆள் வேணும் மகாவை பார்த்துக்கிறதுக்கு, அதனால தான் நாங்கள் மட்டும் வந்தோம். சரி சொல்லுங்க. மகாவுக்கு வளகாப்பு பண்ணலான் இருக்கோம். அங்கே அண்ணனும் எதுவும் சொல்கிற மாதிரி தெரியல. நாள் போய்கிட்டே இருக்குது, மாதம் வேற ஆகிக்கிட்டே இருக்கு. பிரசவ தேதியும் குறித்து கொடுத்துட்டாங்க. அதுக்கு முன்னாடி வளகாப்பு பண்ணிட்டா ஒரு சந்தோஷமா இருக்கும். அதுக்காக தான் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலான்னு கேட்டுட்டு போகலான்னு வந்தோம். எந்த நாளில் பண்ணணும்னு சொல்லுங்க, என்ன பண்ணணும்னு சொல்லுங்க, அதெல்லாம் நம்ம வந்து சீரும் சிறப்பமாக நாங்கள் பண்ணிடுறோம். இல்லை என்னதான் இருந்தாலும் நீங்கள் பண்ணுவீங்கன்னு தெரியும். இருந்தாலும் அண்ணியும் அண்ணனும் வந்து நின்று பிள்ளைக்கு திருநீர் எடுத்து வைக்கணும், குடும்பத்துக்கு மொத வாரிசு, அதனால அவ்வளோதானே. பத்திரகாளி நம்ம என்ன சொல்கிறோமோ அதுதான் அவளுக்கு வேத வாக்கு. அவ எதுக்கும் மறுப்பு சொல்ல போகிறதில்ல. என்ன உங்கள் அண்ணன் தான் கொஞ்சம் சிடுமூஞ்சி, அவனும் இப்போ வீட்டில் தான் இருப்பது.
சரி வந்தது வந்துட்டோம், அவர்கிட்டயும் ஒரு வார்த்தை பேசிட்டே போயிருவோமே.
சரி வாங்க, நானும் வாரேன், எல்லாரும் சேர்ந்தே பேசுவோம். என்னதான் முடிவு சொல்றாருன்னு பாப்போமே.
மகா மாமா வரணும்னு ஆசைப்படுறா.
அவ ஆசைப்பட்டா போதுமா? புள்ளன்னு நினைச்சு இவர் ஆசைப்படணும்ல. இவர் முன்ன நின்று எல்லாம் பண்ணணும். இவர் தான் எதுக்குமே கண்டுக்க மாட்டேங்கிறாரே. அப்படி இருக்கும்போது அவர் யோசிச்சு என்னப்பா ஆக போகுது? சரி வாங்க, நீ என்ன ஏதுன்னு பார்த்து பேசுவோம். ம் சரி வாங்க போவோம். இருங்க, இதை உள்ள வச்சுட்டு வந்துடுறேன்.
சரி வாங்க, நம்ம போய் வெளியே நிப்போம். வரட்டும், கதவெல்லாம் சாத்திட்டுல வரணும்.
ஆ வாங்க தாச்சி. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்மளோட வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.